நான் எங்க மாமாவோட எங்க போயிருந்தேன்னா, இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன கூலி படத்துக்கு எங்க ஊர்ல இருக்க லட்சுமி தியேட்டருக்கு போயிருந்தேங்க. எங்க ஊர்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் படம் பார்த்தேன். அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து நல்லா பரோட்டாலாம் சாப்பிட்டு, இதுதான் நான் காலையில போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இந்த சுடிதார். இந்த சுடிதார்லாம் போட்டு ரெடி ஆகி ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு, அகெயின் நான் கோயிலுக்கு போயிட்டு நைட்டு சாமி ஆடுறதெல்லாம் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சாமிக்கு படையல் போட்டு வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி இங்க வில்லு பாட்டெல்லாம் வச்சிருந்தாங்க.
வேணும்.
கொடை விழா வேண்டும்.
ஆமா.
சரி.
கொடை விழா என்ற எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
சாத்தான்குளம் மாநகரத்திலே
என்ன?
இப்ப ஞானக்கர சுடலைக்கு.
கொஞ்சம் பேர் கோயிலே உட்காந்துருந்தாங்க. கொஞ்சம் பேர் வீட்டுக்கு போயிட்டு சாமி ஆடும்போது வரலான்னு இருந்தாங்க. கொஞ்சம் பேர் இங்கேயே தூங்கிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறதுனால தூங்காம இருந்தேன். அதுவும் 2 நாள் தூங்காம இருந்தனால, அதனால கண்ணெல்லாம் கொஞ்சம் டயர்டா ஒரு மாதிரி சொக்கிட்டு இருந்தது. ஒரு மாதிரி கண்ணு பார்க்கறதுக்கே டயர்டா இருந்தது. எனக்கு சும்மாவே டார்க் சர்க்கிள் வரும். இப்போ கேட்கவே தேவையில்ல. சாமி வேட்டைக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் சாமியோட அலங்காரம் ரொம்ப அழகா இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி ஃபோட்டோல தான் பார்த்துருக்கேன். நினைவு தெரிஞ்சு இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் நேர்ல பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால வீட்ல காமிக்கலாம்னு சொல்லி ஃபோட்டோ, வீடியோலாம் எடுத்து வச்சிருந்தேன். சாமி ஆடி முடிச்சதுக்கப்புறம் கணக்கு கேட்பாங்கன்னு சொன்னாங்க. நான் விபூதியெல்லாம் ஃபர்ஸ்ட்டே வாங்கிட்டேன். எனக்கு ஒண்ணு கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டுட்டேன். சாமியும் ஒண்ணு பதில் சொல்லிட்டாங்க. என்ன கேட்டேன்னு மட்டும் கேட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் அன்னதானம் நடந்தது. அன்னதானத்துல ஃபுல்லா சாப்பிட்டுட்டு கோயிலேருந்து வெளியே வர்றதுக்கு மணி 6 ஆயிடுச்சு. இன்னைக்கு ஈவினிங் 7 மணிக்கு திருப்பி ரிட்டர்ன் நான் சென்னைக்கு வரேன். இந்த வீடியோ வந்து சாத்தான்குளம் ட்ரிப்பு, கோயில் கொடை ட்ரிப்பு ரொம்ப நல்லா முடிஞ்சது. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.